ஏ மீனா, இன்னுமா காஃபி கொண்டு வர? இத வந்துட்டேமா. சோம்பேறி. அத்தா, காஃபி வந்தாச்சு.
Thank you. ஆமா, தம்பி சாப்பிட்டானா?
அதுக்குள்ளையா? உங்க தம்பிக்கு தான் பொழுது விடிஞ்சதும் விடியாததுமா தர்மாஸ்பத்திரி ஆரம்பமாயிடுதே.
தம்பி எப்பவுமே டியூட்டில ரொம்ப கரெக்ட்.
இந்த பாருங்க, காலங்கத்தால இவ்வளவு நோயாளிங்க நம்ம வீட்டுக்கு வர்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
என்ன தேடிக்கிட்டு கட்சிக்காரங்க வர்ற மாதிரி அவரை தேடிக்கிட்டு நோயாளிங்க வர்றாங்க.
அதைத்தான் சொல்றேன், அந்த ஆஸ்பத்திரி நம்ம வீட்டுல வச்சுக்காம வேற இடத்துல வச்சுக்கிட்டா என்ன?
சௌந்தரி, என் விஷயத்துல உனக்கு எது பிடிக்கலன்னாலும் சொல்லு, திருத்திக்கிறேன். ஆனா தம்பி மனசு நோகும்படியா எதுவும் சொல்லிடாத.
அப்பப்பா, பழைய பல்லவி ஆரம்பிச்சா
இந்த ஆமா, கிளியோபேட்ரால எந்த கட்டம் படிக்கிற?
படிக்கட்டுமா?
ம், படி.
சிரித்தால் முத்துதிரும் சின்னதொரு மின்னலிடை சிற்றின்ப சிங்காரி எகிப்து நாட்டு எழிற்பூங்கொத்து எவருண்டு தன் அழகை வெல்வதற்கு என்ற பெருமை மிகு கர்ப்பத்தோடு இணையற்ற பெருவீரன் சீசரின் மடி மீது தலை வைத்து மகிழ்ந்திருந்தாள்.
மகிழ்ந்திருந்த அந்த மாதர்குல மணிமுத்தின் ஒளிமிகுந்த விழிகளிலே தன் விழியை மோதவிட்டு அவள் மலர்மேனி தருகின்ற சுகத்தை மதுக்கிண்ணம் தந்ததில்லை. வானில் நீந்துகின்ற தன்னிலவும் வழங்காத இன்பமன்றோ வழங்குகின்றாள். தேனில் நனைத்தெடுத்த திராட்சைகளை இதழென்று தருகின்றாள் என எண்ணி சிந்தை அணு ஒவ்வொன்றும் சிலிர்த்திடவே அமர்ந்திருந்தான் சீசர் என்னும் மாவீரன்.
ஆமா, இதெல்லாம் எங்க எழுதிருக்கு? இதுல இல்லையே.
இங்கே எழுதியிருக்கு இந்த கிளியோபேட்ராவை பத்தி. சௌந்தரி, சௌந்தரி,
நீங்க ஒண்ணு என் கூட பேச வேண்டாம்.
ரிஷி பத்னி இப்படி கோவிக்கலாமா?
ரிஷி பத்னி எவ்வளவு நாள் ஆசைப்பட்டீங்க என்ன கிழவு கோலத்துல ஜனங்களுக்கு நேரா கொண்டு போய் நிறுத்தணும்னு.
அடாடாடா, உன்னை போய் யாராவது கிழவின்னு சொல்லுவாங்களா? நீ கிளி, இளம் கிளி, பச்சை கிளி, பருவ கிளி.
போதும் போதும், உங்களுக்கு என்னமோ என் அழகுல குறை தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் என்ன கேட்டு ரிஷி பத்னி வேஷம் போட சொன்னீங்க இல்லையா?
உன் அழகுல குறையா, அள்ள அள்ள குறையாத அழகு குவியல் நீ, தொடுக்கப்படாத மலர் மாலை.
அத்தா, உங்கள் கண்ணுக்கும் கருத்துக்கும் விருந்தளிக்கிற இந்த அழகை நான் உங்களுக்காக என்றென்றும் காப்பாற்றுவேன். நீங்கள் தெய்வம், நான் பக்தி. என் அழகு உங்களுக்கு, உங்க அன்பு எனக்கு.
இந்த அன்பும் அழகும் ஒன்றாக கலந்த ஒரு அரும்பு என்றைக்கு தான் இந்த வீட்டில் தோன்றுமோ?
என்ன
கூவா கூவா.
பாத்தீங்களா பாத்தீங்களா, உடனே அழக குறைக்க திட்டம். போங்க.
சௌந்தரி, சௌந்தரி, நீ கோவிக்காத, நான் என் திட்டத்தை கை விட்டாச்சு. குழந்தை பிறந்தா அழகு போயிடும் நினைக்கிறாளே.
அது உங்களுக்கு இல்லைங்க, அது டிகாஷன் கொஞ்சம் அதிகம், அது அக்காவுக்கு.
அக்காவுக்கா?
பார்வதி, வேடிக்கை பாத்தியா? நேத்து வரையிலும் நான் உனக்கு எஜமானியா இருந்தேன், இன்னைக்கு அக்காவாயிட்டேன்.
அது யாருக்குமா?
உங்க தம்பிக்கு.
சீக்கிரம் எடுத்துட்டு போமா. ஏய் பாத்தியா, நேத்து தான் கல்யாணம் ஆயிருக்குது, காப்பி எடுத்துட்டு போறேன், நீ இருக்கிறிய.
அண்ணி உங்ககிட்ட ஏதோ ஒண்ணு சொன்னாங்களே, என்னது?
ஒண்ணும் இல்லையே, காஃபி யாருக்குன்னு கேட்டாங்க, உங்களுக்குன்னு சொன்னேன்.
ம், அத அண்ணன்ல கேட்டாரு. அண்ணி என்ன சொன்னாங்க முதல்ல அதை சொல்லு.
ஒண்ணும் இல்லைங்க, டிகாஷன் அதிகமா இருக்கிற காபி அவங்களுக்கு வேணும்னு சொன்னாங்க.
பார்வதி, என்கிட்ட பொய் சொல்லாத. வேடிக்கை பாரு, நேற்று வரைக்கும் இவளுக்கு நான் எஜமானியா இருந்தேன், இன்னைக்கு திடீர்னு அக்காவா மாறிட்டேன் அப்படின்னு தானே சொன்னாங்க.
ஐயய்ய, அந்த மாதிரி சொல்லவே இல்லைங்க. எஜமானின் கூப்பிட்டது பிடிக்கல, அக்கான்னு கூப்பிடுறதா சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாங்க. பகல்ல வந்து
ஓ, சுத்த பட்டிக்காடு.
நீங்களே பட்டிக்காட்டு டாக்டர் தானே,
என்ன சொன்ன? இனிமே சொல்லுவியா?
நீங்க மட்டும் என்ன சொல்லலாமா?
நான் சொல்லுவேன்.
நானும் சொல்லுவேன்.
பார்வதி, என்ன முகம் ஒரு மாதிரியா இருக்கு?
ஒண்ணு இல்லையே. அப்பா நெஞ்சே.
அதானே கேட்டேன், எங்க என்ன நினைச்சியோன்னு பார்த்தேன்.
யாரை பாக்குறீங்க?
அண்ணா நீ எல்லாம் எங்க?
சினிமாவுக்கு போயிருக்காங்க.
Very good very good very good very good. இப்போ ஒரு ஸ்மால் பிளே, சின்ன விளையாட்டு, கண்ணா மூச்சு விளையாட்டு.
என்ன விளையாட்டு? நான் கண்ணை கட்டிக்க மாட்டேன்.
நீ கட்டிக்க வேண்டாம், நான் கண்ணை கட்டிக்கிறேன்.
அப்ப சரி, கர்ச்சிப்பை கொடுங்க.
ம்,
அப்படி திரும்புங்க.
ஐயோ இருக்கிறாளே இருக்கிறாளே இருக்கிறாளே. ஐயோ ஆட்டம் முடியட்டும், அப்புறம் உன்னை கவனிச்சுக்கிறேன்.
கண்ணை கட்டுறதுன்னா என்ன நினைச்சிட்டீங்க? இது எத்தனை?
நான் நாலு
தொடக்கூடாது. இது எத்தனை?
ரெண்டு.
பரவாயில்ல, நல்லா தெரியுது.
இல்லையே, தெரியலையே. ரெடியா?
ஓ ரெடி.
எங்க போற? எங்க? வா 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 வா. பாத்திரம் பாத்திரத்தை கால்ல போட்டுது. ஏய் எங்க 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 இருக்கு நீ? ஏய் என்ன கொடை கொடை கொடையவா கையில புடிச்சிட்ட? இருங்கொன்னு எங்க கொடையாலே அடிக்கிறேன். எங்க எங்க மாட்டிக்கிட்டியா? புடவை மாட்டிக்கிட்டியா? அதானே கேட்டேன், என்ன தப்பிக்க பாக்குறேன்? ஏன் கண்ணை கட்டி விட்டுன்னு ஓடிக்கிட்டே இருந்தியே, இப்ப என்ன சொல்ற? இப்ப என்ன சொல்ற? பார்வதி, என்ன இது? எங்க காலை காட்டு,
ஒண்ணு இல்லைங்க,
காலை காட்டுங்கிற நெருப்பு சுட்ட புண்ணு போல் இருக்கு.
அது ஒண்ணு இல்லைங்க.
சரிதான், இனிமே உனக்கு ஒண்ணும் இல்லைன்னு பேர் வைக்கணும் போட்டு. உண்மையை சொல்லு, வெந்நீர் ஊத்திக்கிட்டியா? ஆட்டுக்குட்டி மாதிரி தலையாட்டு, மருந்து போடாத, இல்ல என்கிட்டயா சொல்லாத. தலையெழுத்து இந்த வீட்டு வேலையெல்லாம் உன் தலையில கட்டிட்டாங்க போட்டு.
என்னங்க இப்படி பேசுறீங்க? பொம்பளைன்னு இருந்தா வீட்டு வேலை செய்யாம சும்மா உட்கார்ந்திருக்க முடியுமா?
ஏன் அண்ணி இல்லையா?
அவங்களுக்கு பழக்கம் இல்லைங்க.
சரி சரி, வா மருந்து போட்டுக்கலாம்.
மருந்து வேண்டாங்க, நான் பச்சளை வச்சு கட்டிக்கிறேன்.
ஓஹோ, எனக்கு எதிராக ஒரு சித்த வைத்தியசாலையை ஆரம்பிச்சுட்டு போல் இருக்கு. அட வாங்குற.
ரோமியோ,
சூரியன்
நீ இங்கேயா இருக்க?
எங்கேயும் இருப்பேன். காலையில கண்ணம்மா பேட்டை, மத்தியானம் மீர்சா பேட்டை, சாயங்காலம் சித்தாதிரி பேட்டை, கடைசியில படுக்கிறதுக்கு இந்த பார்க், பிளாட்ஃபாரம், மரத்தடி, எல்லார் வீட்டு திண்ணை, இது எல்லாமே ஃபில்லப் ஆகி போச்சுன்னா இந்த புல்லு தர.
இருக்கிற இடம் சாப்பாடு
பணம் இருந்தா பார்க் ஃபென்ஸ் ஹோட்டலையே சாப்பாடு. நயா பைசாவா இருந்ததுன்னா நாயர் கடை மசாலா வடையும் டீயும்.
ஐயா, மசால் வடையா திங்கிற?
நீ ஏன் புல்லு திங்கிற, நான் மசாலா வடை தின்னா என்ன?
அது சரி. தோழி
பாத்தியே, ஏணி, பசவாடி, போஸ்டர், சுவரு. போஸ்டரை சுவர்ல விட்டுனா காசு.
ரோமியோ, ரோமியோ, என்னாலதானே உனக்கு அந்த வேலை போச்சு.
ஜூலியட், நீ ஃபீல் பண்றியா? இந்த ரோமியோக்கு வேலை போச்சுங்கிறத நினைச்சு நீ வந்துறியா? அப்போ நான் இல்லாம இருக்கும்போது உனக்கு தேன் கசந்ததா, பால் புளிச்சதா, நிலா எரிச்சதா?
எல்லாமே ஆச்சு. சுருக்கமா சொன்ன லிப்ஸ்டிக்க தவற விட்ட காலேஜ் கேர்ள் மாதிரி ஒரு சோகம், ஒரு ஏக்கம், ஒரு தவிப்பு, ஒரு துடிப்பு,
எல்லாத்துக்குமே ஒரே அர்த்தம் தான். எனக்கு புரிஞ்சு போச்சு. உன் நெஞ்சில ஒரு இன்ச்சு கூட இடம் விடாம நான் பூரா பூரா ரொம்ப இருக்கிறேன் இல்லையா?
ஆமா Romeo, Romeo, Romeo,
Juliet, Juliet,
அம்மா, இவங்க ரெண்டு பேரையும் பாருமா.
Juliet, Juliet, உன்னை தொட்ட உடனே என் மனசு ஒரு மாதிரியா டைப் அடிக்குது.
Romeo. என் மனசு கலர் போஸ்ட் ஓட்டின சவராட்ட குளுகுளுன்னு இருக்கு.
இப்போ என்னை விட்டுட்டு நீ வேலைக்கு போயிட போறியா?
எங்க ஏது இப்பதான் ராஜா லெட்டர் கடைசி முறையா டைப் அடிச்சு கொடுத்துட்டு வந்தேன்.
டைப் அடிக்கிற வேலைக்கு. அப்ப உனக்கு வேலை போயிடுச்சா?
ரோமியோ, நீ போனதுக்கு அப்புறம் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
கையை ஓடலன்னா எப்படி டைப் அடிச்சேன்?
எதை அடிச்சாலும் ரோமியோ ரோமியோன்னு டைப் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். வக்கீல் பார்த்தாரு, உனக்கு ரோமியோ வேணுமா வேலை வேணுமான்னு கேட்டாரு. வேலை கிடைச்சிடும், ரோமியோ கிடைக்க மாட்டேன்.
எவ்வளவு உனக்கு மேல உனக்காக நான் என்ன ஷாஜகான் மாதிரி தாஜ்மஹால் கட்ட முடியுமா? ஏதோ மாச தவணையில ரெண்டு ரூம் கட்டி போடுறேன்.
ரோமியோ, தவணையே ஒழுங்கா கட்டிடு.
ஜூலியட்,
ரோமியோ.
அம்மா, இப்பயாவது பாருமா.
நமக்கு தான் குழந்தை இல்லாட்டி என்ன, தம்பி வாசு இருக்கிறான், அவனுக்கு பிறக்கிற குழந்தை நம்ம ஆஸ்தியை சேர்த்து அனுபவிச்சுட்டு போகட்டும்ன்ற. சபாஷ்.
என்ன கரகோஷம்? ஏன்
காரணமா கேட்கிறேன், கருமுகிலின் கூட்டம் எடுத்தது ஓட்டம்.
அப்படின்னா?
குழந்தை கூடாது என்ற கொள்கை மேகங்கள் கலைந்து குமிழ்ச்சிரிப்பும் கோலமுகமும் அமிழ்தமொழி பேசுகின்ற அழகு செவ்வாயும் கொண்டு அல்லி மலர் போல் வெள்ளி மதி போல் தவழ்கின்ற தங்கச் சிலை ஒன்றை தருவதற்கு என் தங்கம் தயாராகிவிட்டாள்.
உங்க தம்பி மடியிலே ஒரு குழந்தை தவழும் போது ஐயோ நமக்கு ஒண்ணு இல்லையேன்னு கவலைப்படுவீங்களேன்னு தான்.
என் தம்பியே எனக்கு ஒரு குழந்தைதான். அவன் குழந்தை என் குழந்தை போல. சௌந்தரி, காரணத்தை என் தோள் மீது போடாதே. இதோ உன் கண்களிலே தொங்குகிறது காரணம். பெண் மனம் எனக்கு தெரியும். நீயும் தாயாக வேண்டும் என்று நிச்சயித்து விட்டாய். பெண்மையின் நிறைவே தாய்மைதான். சௌந்தரி.